தொடர் மழை காரணமாக பில்லூர் அணை முழு கொள்ளளவை எட்டியதால் அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடி தண்ணீர் திறப்பு. பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. அணையின் நான்கு மதகுகள் வழியாக பவானி ஆற்றில் பதினான்கு கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை தற்பொழுது பருவமழை காரணமாக அதன் முழு கொள்ளளவை எட்டி உள்ளதால் அணையின் பாதுகாப்பு கருதி நான்கு மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதியிலான நீலகிரி மாவட்டம் மற்றும் கேரள காடுகளில் தற்பொழுது தொடர் மழை பெய்து வருகிறது. கடந்த ஒரு வாரமாக விட்டுவிட்டு மழை பெய்து வந்த காரணமாக நேற்று நள்ளிரவு அணைக்கான நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து பதினான்காயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக பில்லூர் அணை தனது முழு கொள்ளளவான நூறு அடியில் தொண்ணூத்தி ஏழு அடி வரை தண்ணீர் நிரம்பியது. இதனையடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி பில்லூர் அணையிலிருந்து நான்கு மதகுகள் வழியாக இன்று அதிகாலை பவானி ஆற்றில் தண்ணீர் திறந்து விட விடப்பட்டுள்ளது. இதனையடுத்து பவானி ஆற்றில் தற்பொழுது தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் கரையோர மக்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பில்லூர் அணைக்கான நீர்வரத்து பதினான்காயிரம் அடி கன அடியாக உள்ள நிலையில் நீர்வரத்து முழுவதுமாக நான்கு மதங்களின் வழியாக உபரியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் பவானி ஆற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நெல்லித்துறை, மேட்டுப்பாளையம், ஓடந்துறை, சிறுமுகை, வச்சினம்பாளையம், ஆவாங்கொம்பு உள்ளிட்ட ஆற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மாவட்ட நிர்வாகியின் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் இன்று மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில் அணைக்கான நீர்வரத்து மேலும் உபய வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தண்ணி.